இன்னைக்கு ப்ரேயர் நைட் ப்ரேயர்னால நம்ம இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறது வந்து ஒரு ஜெபத்துல ஒரு டைப். இதுக்கு ஒரு டைட்டில் நம்ம வைக்கலன்னா ரட்சிப்பின் ஜெபம், prayer for salvation or prayer that saves or prayer unto salvation. இப்போ நம்ம ஒருத்தர் ரட்சிக்கப்படணும்னு நம்ம ஜெபிக்கிறோம், கரெக்டா? பட் அந்த ஜெபத்தை எப்படி ப்ராப்பரா பண்ணணும் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. ஸோ இன்னைக்கு நம்முடைய செய்தி தலைப்பு ரட்சிப்பின் ஜெபம். இங்கிலீஷ்ல prayer of salvation or prayer that saves or prayer unto salvation. Okay, so முதலாவது ரட்சிப்புனா என்ன? What is salvation? ரோமர் 6:23, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஸோ இது ஃபர்ஸ்ட் வர்ஸ். செகண்ட் வர்ஸ் ரோமர் 10:9. ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி கர்த்தராகிய இயேசுவை உன் வாயிலே அறிக்கை பண்ணு, அதை அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் விசுவாசிச்சோன்னா லாஸ்ட்ல இருக்கிற வேர்டு பாருங்க, ரட்சிக்கப்படுவாய். ஸோ ரட்சிக்கப்படுவாய், ரைட்? ஸோ ரோமர் 6:23 அண்ட் ரோமர் 10:9, இந்த ரெண்டு வசனத்தை கிளப் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு லைன்ல ரட்சிப்புனாங்கன்னு சொல்லிடலாம். லைக் பாவம் ஒன்று இருக்கு, அதுக்கு சம்பளம் மரணம். பட் அதுலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வரதுக்கு தேவன் அவருடைய குமாரனை கிருபையா நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதை நம்ம அவர் வந்து மரித்து உயிரோட எழுந்திருக்கிறார். ஸோ அவர் வந்தாரு, நமக்காக மரித்தார்ன்றதை விசுவாசிச்சு அவர் உயிரோட, இது வரைக்கும் நம்ம உலகத்துல பார்த்து எல்லாருமே மரிச்சிட்டு இருக்காங்க. பட் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பியிருக்கிறாருன்றதை நம்ம விசுவாசிச்சு நம்மளே அதே மாதிரி தேவன் உயிர்ப்பிப்பாருன்னு விசுவாசிக்கிறது தான் ரட்சிப்பு. ஸோ இதே மாதிரி நிறைய வசனங்கள், லைக் யோவான் 3:16 எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார். அதே மாதிரி அப்போஸ்தலர் 4:12, அவரை அல்லாமல் வேறொரு நாமம் இல்லை. ஸோ ரட்சிப்பு நிறைய வசனம் இருக்கு. So idea, you know what is salvation, right? So இது வரைக்கும் நீங்கள் யாராவது ரட்சிக்கப்படணும்னு ஜெபிச்சிருக்கீங்களா? கேள்விப்பட்டு நம்ம ப்ரேயர்லாம் கேள்விப்படுறோம், நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், ஆண்டவரே இவரை ரட்சியும் அப்படி. நீங்கள் யாராவது தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு யாருக்காவது ரட்சிப்பை ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? யாருமே ஜெபம் பண்ணல, ஏதோ பண்ணியிருப்போம். ஓகேவா? Okay, fine. நீங்கள் யாருக்காவது ஜீசஸ் பற்றி சொல்ல ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ஓகே, ட்ரை பண்ணியிருப்போம். அதில் ஒரு சிலவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணுவாங்க, பட் ஒரு சிலவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அஞ்சு கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. There are five categories of people. Okay, first category, people are spiritually open or seeking. இப்போ நமக்கு உண்மையான தேவன் யாருன்னு தெரியும், தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க தேடுவாங்கல்ல. ஸோ அப்படிப்பட்ட கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து ஆவிக்குரிய ஆர்வம் உள்ளவர்கள், லைக் அவங்க ஸ்பிரிச்சுவல் அவங்க தேடல் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம ஆண்டவர் பற்றி சொன்னால் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. So first category. Okay, second வந்து ரிசெப்டிவ் பட் அன்அவேர். அவங்க ஏற்றுக்கொள்வாங்க பட் தெரியாம இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து அவங்களா தேடி போக மாட்டாங்க, நம்ம தேடி அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. Second category. Third வந்து இன்டிஃபரண்ட் ஆர் ஏபத்தட்டிக், மீன்ஸ் அலட்சியமா இருப்பாங்க. நீங்க சொல்லி அவங்களுக்கு புரிஞ்சாலும் அதனால என்னன்ற மாதிரி லைக் அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல இருக்கும் தேர்ட் கேட்டகரி. ஃபோர்த் கேட்டகரி வந்து ஸ்கெப்டிக்கல் ஆர் ரெசிஸ்டன்ட். நீங்க இவங்க வந்து ஏற்று கொள்ள மாட்டாங்க, நீங்க அதை சொல்லி புரிய வச்சாலும் பட் அதை ரெசிஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் கேட்டகரி வந்து ஹாஸ்டைல். ஹாஸ்டைல்னா அப்போஸ் பண்ணுவாங்க. லைக் நீங்கள் பேசினாலே நீங்கள் தனியாக போய் ஜெபம் பண்ணாலும் அதை எதிர்ப்பாங்க. ஸோ இப்படி அஞ்சு கேட்டகரியில் பீப்புள் இருப்பாங்க. இது பைபிளில் நம்ம பார்க்கலாம், இந்த parable of the sower, right? விதைக்கிறவன் ஒருவன். ஸோ அந்த different type of land, right? இன்னைக்கு ஒரு தீம் வர்ஸ் நம்ம பார்க்கலாம்னா எரேமியா 4:3. கரெக்ட் இதுதான்.
எருசலேமியரோடும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள்.
Okay, in English, for thus says the Lord unto the men of Judah and Jerusalem, break up your fallow ground and sow not among the thorns. Okay, so முள்ளுகளுக்குள்ளே விதைக்கக்கூடாதுன்னு இருக்கு. ஸோ இது ஒரு சம்பவம் நடந்துச்சு. லைக் சாது சுந்தர் சிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 1889 to 1929 வாழ்ந்தார். ரிவர் கங்கா, இந்தியாவில் ரிவர் கங்கா இருக்குல்ல, ஸோ அந்த நதிக்கரையோரத்தில் வந்து அவர் வந்து சாது மாதிரி சன்னியாசி அவர். ஸோ ஒயிட் அந்த சாஃப்ரன் ட்ரெஸ் போட்டிருப்பாரு. அங்கே வந்து ஜீசஸை பற்றி ட்ரை சொல்கிறாரு அங்கே இருக்க பீப்புள்கிட்ட. பட் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணல. அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்து ஊரில் வந்து ஒரு ஹிந்து சன்னியாசி இருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட போய் கற்றுக்கணும்னு சொல்லி இவர் அங்கே அனுப்பி விடுறாங்க. இவர் அங்கே போகிறாரு. போய் பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருக்கு, கூட்டம் அதிகமாக இருக்குது. இவரால் அந்த சன்னியாசி கிட்ட, அந்த ஹிந்து சன்னியாசி கிட்ட போய் சேர முடியல. 3 நாள் ஆகுது, அவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறமா வந்து அந்த சன்னியாசி தனியாக மீட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இவருக்கு கிடைக்குது. கிடைக்கும்போது பேசும்போது அவருக்கு தெரியுது, அவர் ஹிந்து சன்னியாசி இல்லை, அவரும் ஜீசஸை பற்றி தான் சொல்கிறாருன்னு. ஸோ இவருக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷன், நானும் ஜீசஸை பற்றி தான் சொல்ல ட்ரை பண்ணேன், பட் நான் சொல்லும்போது யாரும் கேட்கல, இவர் சொல்லும்போது 3 நாள் உட்காந்து கேட்குறாங்களே, அப்போ இவர் இப்போ இது எப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் அவர் அந்த இந்து சன்னியாசியா இருந்தவர் என்ன சொல்றாருன்னா, only a foolish farmer will sow without preparing the ground. இப்போ நம்ம வசனம் வாசனம்ல, கிரவுண்டை ப்ரிப்பேர் பண்ணாமல் ஒரு முட்டாளான ஒரு விவசாயி தான் அப்படியே சீடை மேலே போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So first I'd like to awaken in my listeners the sense of values. வேல்யூஸை பற்றின ஒரு சென்ஸ் அவர் வந்து உருவாக்கும்படி அவர் பேசுவார். ஒரு 2 நாள் பேசுவார். பேசுனதுக்கப்புறம் கடைசியில தான் ஜீசஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவார். ஸோ இப்போ வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஹங்கர் ஃபார் ரைச்சஸ்னஸ் உருவாயிருக்கும்.
அதுக்கப்புறம் ஜீசஸை ப்ரெசென்ட் பண்ணும்போது அவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாருன்னா, போன வருஷம் தான் அவர் 12 பேருக்கு நான் இந்த கங்கா ரிவர்ல ஞானஸ்நானம் கொடுத்தேன்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த பைபிளையும் காட்டுறாரு. ஸோ இல்லை நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த ரட்சிப்புன்றது ஒரு ப்ராசஸ். ஸோ இந்த ரட்சிப்பின் ஜெபமும் வந்து ஒரு 5 ஸ்டெப்ஸ்ல வந்து நம்ம பண்ணலாம். ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்து இதை முடிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நான் ஈஸியாக ரிமெம்பர் பண்ணுறதுக்கு நம்ம கையில் 5 விரல் இருக்குது, கரெக்டாக? ஸோ இந்த 5 விரல் வச்சு இந்த 5 பாயிண்ட்ஸ் நம்ம ரிமெம்பர் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தம்பு, இது தமிழ்ல என்ன? கட்டை விரல், கரெக்டாக? யா. ஸோ ஹேண்ட்லேயே வந்து இந்த விரல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கரெக்டாக? ஏன்னா ஒரு கப்பு ஹோல்ட் பண்ணணும், சரி அதுக்கு ஒரு எழுதணும்னா ஒரு இந்த விரல் இல்லாமல் எழுத முடியாது, கரெக்டாக? So thumb is represent importance, right? So இந்த ரட்சிப்புன்ற ப்ராசஸ்ல யார் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் நினைக்கிறீங்க? இந்த ரட்சிப்புன்ற கான்செப்டே ஸ்டார்ட் பண்ணது யாரு? சங்கீதம் 3:8, ரட்சிப்பு கர்த்தருடையது. ஸோ பிதாவாகிய தேவன் தான் இந்த மனுஷனை உருவாக்கி இவனெல்லாம் ரட்சிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடியா வந்தது. ஸோ பிதாவாகிய தேவன். ஸோ ரட்சிப்புன்ற ஃபுல் ப்ராசஸ்ல ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் பிதாவாகிய தேவன். ஸோ இவர் வந்து இவருடைய சித்தம் வந்து எல்லாரும் ரட்சிக்க போனார், கரெக்ட்? 2 பேதுரு 3:9, மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி. ஸோ அவருடைய விருப்பமா இருக்குது, ஓகேவா? எல்லாரும் ரட்சிக்கப்படுறது பிதாவுடைய விருப்பம். 1 தீமோத்தேயு 2:3-4, அதுலயும் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும். ஸோ பிதாவாகிய தேவனுடைய சித்தம் வந்து எல்லாரும் ரட்சிக்கப்படணுன்றது அவருடைய சித்தமா இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகே, அவருடைய சித்தம் தான். பட் பிதாவாகிய தேவனுக்கு வந்து ஒரு கேரக்டர் இருக்கு. அவருடைய கேரக்டர் எப்படின்னா, அவர் வந்து நம்ம ரிமைண்ட் பண்ணணும், அவர் வந்து ரிமெம்பரன்ஸ் பண்ற மாதிரி அவர் நினைப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆதியாகமம் 8:1, யாரை நினைவு கூர்ந்தாரு? நோவாவை நினைவு கூர்ந்தார், கரெக்டா? நினைவு கூர்ந்து நோவாவை ரட்சிக்கிறார். ஓகே, ஆதியாகமம் 19:29, தேவன் ஆபிரகாமை நினைவு கூர்ந்து யாரை காப்பாற்றினார்? ஓகே, அங்கே நினைவு கூர்ந்தாரா? அதே மாதிரி இன்னும் நிறைய இடத்துல அன்னாளை நினைவு கூர்ந்தார், ரேச்சல், சாம்சன், இப்படி போயிட்டே இருக்கும் லிஸ்ட். பட் அவர்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அது அவர் நினைவு கூர்ந்து, ஓகே, இஸ்ரேல் மக்களையும் வந்து யாத்திராகமம்ல 2ல பார்க்கணும், அவங்கள நினைவு கூர்ந்து ரட்சிக்கிறார். இப்போ நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எண்ணாகமம் 10:9.
உங்கள் தேசத்தில் உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருவுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு பூரிகைகளை வெகுந்தொனியாய் முழங்க கடவீர்கள். அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் நினைவு கூறப்பட்டு உங்கள் பகைஞருக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவீர்கள்.
அதுல ரெண்டு வார்த்தை இருக்கு லாஸ்ட் லைன்ல, நீங்கள் நினைவு கூறப்பட்டு உங்கள் பகைஞருக்கு நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். ஸோ அங்க ரெண்டு வேர்டு வருது, நினைவு கூறப்பட்டு ரட்சிக்கப்படுவீர்கள். ஸோ இங்கேயே வந்து அதே பிரின்சிபல் ஒர்க் ஆகுது. இஸ்ரேல் ஜனங்கள் தான் அவர் ஆபிரகாம் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, உங்க கூட நான் இருந்து யுத்தத்துக்கு நான் உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணேன் எல்லாம் சொன்னாரு. பட் அங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க இருந்தாலும் யுத்தத்துக்கு போகும்போது என்ன ரிமைண்ட் பண்ணணும் ஒரு வாட்டி. அங்க பூரிகை இருக்குல்ல, அது பூரிகைன்னா ட்ரம்பெட். ட்ரம்பெட்டை வந்து அவங்க யுத்தத்துக்கு முன்னாடி அதை ஊதுவாங்க. எதுக்குன்னா அது காட் வந்து ரிமெம்பர் பண்றது, ஓகே இவங்க யுத்தத்துக்கு போறாங்க, நான் வந்து அவங்களை ரட்சிக்கணும்னு சொல்லி அவரை ரிமைண்ட் பண்ணணும். ஸோ இதே கான்செப்ட் தான் ரட்சிப்புலையும் ஒர்க் ஆகுது. தேவனுக்கு சித்தம் எல்லாரும் ரட்சிக்கணுன்றது அவரை நம்ம ரிமைண்ட் பண்ணணும். ஓகே, ரிமைண்ட் பண்ணி அவர் என்ன பண்றாருன்னா, சங்கீதம் 65:4 இங்கிலீஷ்ல நல்லா இருக்கும். Blessed is the man, Psalms 65:4, blessed is the man whom thou choosest and causest to approach unto thee அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்கும். தேவன் என்ன பண்றாருன்னா, அவர் தான் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்றாரு. ஓகே, இவன் என்ன கிட்ட வரணும்னு சொல்லி அவர் தான் டிசைட் பண்றாரு. ஓகே, யோவான் 6:44, என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவனும் என்னிடத்தில் வரமாட்டான்.
வரமாட்டான்.
ஸோ இயேசுகிட்ட வர்றதுதான் ரட்சிப்பு. ஆனா இயேசுகிட்ட வரணும்னா முதல்ல யார் டிசைட் பண்ணணும்? பிதா வந்து அவனை இழுத்து கொள்ளணும் இயேசுகிட்டன்னு அவரு டிசைட் பண்ணணும். ஓகே, ஸோ தான் வந்து பாயிண்ட். பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் தம் ரெப்ரசென்ட் பண்றது the most important person for salvation, that is God, that is Father. அவர்கிட்ட நம்ம எதை ரிமைண்ட் பண்ணணும்னா, நம்ம யாருக்காக ஜெபிக்கிறோம்? இப்போ நீங்க வந்து ஒரு பர்சனை மைண்ட்ல நினைச்சுக்கோங்க. நீங்க யாருக்காக ஒருத்தர் இவர் ரட்சிக்கப்பட்ட நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த பர்சனை இப்போ உங்க மைண்ட்ல திங்க் பண்ணிக்கோங்க. திங்க் பண்ணிட்டு நீங்க ஜெபம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, கண்களை மூடி அந்த பர்சனை வந்து உங்க முன்னாடி நிறுத்திட்டு தேவன் உங்க முன்னாடி இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிட்டு, தேவனே இவரை நான் வந்து உங்க முன்னாடி வந்து நிறுத்துறேன், இவரை வந்து நீங்க ரிமெம்பர் பண்ணுங்க, இவருக்காக உங்களுடைய குமாரனை நீங்க கொடுத்து இந்த ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படணுன்றதுக்காக நீங்க உங்களுடைய குமாரனை கொடுத்துருக்கீங்க, இந்த உலகத்துல சிலுவையில வந்து ஒப்பு கொடுத்துருக்கீங்க, இதை நீங்க நினைவு கூறுங்கன்னு சொல்லி I should remind God that this person is important to God. தேவனுக்கு வந்து இந்த பர்சன் இம்பார்ட்டன்ட்றதை தேவன் ரிமைண்ட் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் first point. Okay, put God in remembrance of that person. So thumb represents God, putting God in remembrance that that person is important to God. Okay, next finger, index finger, ஆள் காட்டி விரல், கரெக்டா? ஸோ எப்படி தேவன் வந்து ரட்சிக்கப்படணுன்ற மாதிரி கிரியை செய்யறாரோ அதே மாதிரி ஆப்போசிட் ஒருத்தர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. யாரு?
யாரு? ஓகே, சேட்டன். 2 கொரிந்தியர் 4:4, இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். ஸோ எப்படி தேவன் வந்து ரட்சிக்கணும்னு நினைக்கிறானோ, இப்பிரபஞ்சத்தின் தேவன் ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து எங்க மனதை வந்து குருடாக்கணும்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? ஸோ இன்னும் வேற என்னென்ன பண்றான்னு பார்க்கலாம். மத்தேயு 13:19. இப்போ நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட ஜீசஸ் பற்றி சொல்றீங்க, நீங்க வேணா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கலாம் அதை. நான் பார்த்துருக்கேன். லைக் நீங்க அவங்க கிட்ட யதார்த்தமா பேசிட்டு இருப்பீங்க, சடனாக நீங்க ஜீசஸ் பற்றி சொல்லும்போது அப்போ வந்து நல்ல அதை கேட்பாங்க. ஓகே, நல்லா ஒரு ஓப்பனாக இருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. நெக்ஸ்ட் டே வந்து பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இப்படி பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ சடனாக என்னாச்சு, நேற்றுக்கு தான் நல்லா இருந்தாங்க, ரிசீவ் பண்ணுற மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு பேசும்போது அப்படியே ஆப்போசிட்டாக மாட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, அதில் இருக்கு பாருங்க, பொல்லாங்கன் வந்து இருதயத்திலிருந்து விதைக்கப்பட்டதை பறித்து பறித்து கொண்டிருக்கான். ஸோ இதான் நடக்கும். ஸோ இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணாமல் நீங்கள் எவ்வளோதான் ஜீசஸ் பற்றி சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் ரட்சிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா அவன் ஒரு சைட்லேருந்து எடுத்துகிட்டே இருக்கும், நீங்கள் விதைக்கிறத வந்து ஒரு சைட்லேருந்து எடுத்துகிட்டே இருக்கும். ஓகே, 1 தெசலோனிக்கேயர் 2:18. இதில் இந்த லாஸ்ட் லைனை ரீட் பண்ணலாம். பவுலாகிய நான் வர மனதாக இருந்தேன்,
சாத்தானோ எங்களை தடை பண்ணினான்.
பவுலே சாத்தான் தடை பண்ணியிருக்கான். ஓகே, ஸோ சாத்தான் வந்து இங்கே ரெண்டு சைடு தான் விளையாடுறான். ஒருத்தர் ரசிக்கப்படணும்னா இங்கே விதைக்கிறத அவங்க மைண்ட்ல இருந்து எடுத்துட்டு ஒரு சைடு அவங்களே ஸ்டாப் பண்றான். இங்க பவுல் வந்து ஒரு இடத்துக்கு போய் ஆண்டவர் படி சொல்லணும் மனதா இருக்கிறாரு, பட் பவுலே தடை பண்றான். ஸோ ரெண்டு சைட்லயும் அவன் கிரியேட் பண்றான். ஓகே, ரிசீவிங் எண்ட்லையும் கிரியேட் பண்றான், நம்ம கொடுக்கணும் அன்னைக்கு நம்ம கிட்டயும் ரெண்டு சைட்லையும் அவன் வந்து விளையாடுறான். ஸோ இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? மார்க்கு 3:27, பலவானை முந்தி கட்டால் ஒழிய.
பலவானை ஒருவனும் பலவான் மேல்
கரெக்ட். ஸோ வந்து இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, அவனை நம்ம கட்டணும். அவனை வந்து நம்ம கட்டினாதான் அவங்கள அடுத்த ஸ்டெப் ரட்சிப்பில் கொண்டு போக முடியும். அதான் வந்து பாயிண்ட். ஓகே, அகெயின் மத்தேயு 16:19 நீங்கள் எதை கட்டுறீங்களோ அதை கட்டுறதுக்கு நமக்கு அதிகாரம் கொடுக்குறாரு. 2 கொரிந்தியர் 10:4. இதில் வந்து இன்னும் ஒரு சில காரியங்கள்ல பார்க்குறோம். அரண்களை நிர்மூலமாக்கவும். ஓகேவா? ஓகே, ஸோ இங்கே ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு இருக்கு. தென் மத்தேயு 28:18, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தி சத்துரு முதல்ல கட்டணும்.
அந்த செகண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கர் எதை ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா, இதை நம்ம வந்து பாயிண்ட் பண்றோம், கரெக்டா? யாரை நம்ம ரட்சிக்க பண்ண நினைக்கிறோமோ அவங்க நம்ம மைண்டை முன்னாடி நிறுத்தி ஜெபிக்கும் போது நம்ம மைண்ட்ல வந்து ஆண்டவர் சில தாட்ஸ் கொடுப்போம். நம்ம வந்து ஆண்டவர் கேட்கணும், இவங்களை வந்து தடை பண்ற அந்த ஸ்ட்ராங் ஹோல்டு என்னது, அந்த ஸ்ட்ராங் மேன், பலவான் யார், இவங்க லைஃப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு இவங்களை ஸ்டாப் பண்ணுது அப்படின்றத நம்ம கேட்கும்போது ஒன்றா நம்ம மைண்டுக்கு வந்து ஆண்டவர் கொண்டு வருவார். ஒருவேளை அவங்களோட அடிக்ஷனாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட ஒரு ஃபால்ஸ் பிலீஃப்ல டீப்பாக போயிருப்பாங்க. ஒருவேளை அவங்க மனது வந்து எவ்வளோதான் நம்ம சொன்னாலும் உள்ள வார்த்தை போகாத மாதிரி இருக்கலாம். ஸோ எதை ஆண்டவர் நம்ம வெளிப்படுத்துறாரோ அதெல்லாம் நம்ம ஒன்றா சொல்லி சொல்லி அதுக்காக ஜெபிச்சு அதை பிரேக் பண்ணணும், இல்லைன்னா பைண்ட் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய போராட்டம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் இல்லை. ஓகேவா? ஸோ நம்ம ஆவியில வந்து ஜெபிக்கணும், மாம்சத்திலையும் ஜெபிக்கணும், ஆவியில ஜெபிக்கணும். ஆவியில எப்படி ஜெபிக்கிறது? அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறது. ஓகே, அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் போது எது நமக்கு தெரியாம இருக்கிறதோ, பின்னாடி என்னென்ன காரியங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம சேர்த்து ஜெபிச்சு கட்டும்போது இப்போ வந்து அந்த ரூட் கிளியர் ஆகுது. ஓகேவா? Next finger, the middle finger represents the middle man, that is the Holy Spirit. ஓகேவா? 1 கொரிந்தியர் 12:3, பரிசுத்த ஆவியினால் அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாது. ஓகேவா? இயேசுவை கர்த்தர் என்று அக்செப்ட் பண்றதுதான் ரட்சிப்பு. அதை பரிசுத்த ஆவியானவர் வந்து கிரியை பண்ணலன்னா யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கு. ஓகேவா? ஸோ பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை இங்கே இருக்கு. யோவான் 16:8, பாவத்திற்கும் நீதிக்கும் நியாயத்திற்கும் கண்டித்து உணர்த்துவார். ஸோ எப்போ வந்து நம்ம ஜேசு கிட்ட வருவோம், பாவம் ஒன்று இருக்கு அப்படின்ற உணர்வு வந்தால் தான் வருவோம். ஸோ பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்றார்? அவர் தான் இயேசுவை கர்த்தர் என்று அக்செப்ட் பண்ற வைக்கிறாரு, பாவத்தை குறித்து நமக்கு உணர்த்துறாரு. யோவான் 16:13, சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மளை வழி நடத்துறாரு. 1 கொரிந்தியர் 2:12,
நாங்கள் உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடமிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம்.
ஸோ தேவனிடத்திலிருந்து நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்றதை அறிகிறதுக்கு பரிசுத்தாவியானவர் தான் உதவி பண்றாரு. ஸோ அவர் தான் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்குறாரு. ஸோ தேர்ட் பாயிண்ட் என்னது? The middle finger represent the Holy Spirit. So நம்ம ஆவியானவரே இவருடைய வாழ்க்கையில பாவத்தை குறித்து உணர்வு கொடுங்க, ரட்சிப்பு தேவைன்றதை புரியும்படி நீங்க பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனக்கண்கள் வந்து பிரகாசம் அடையணும்னு சொல்லி நம்ம வந்து பரிசுத்தாவியானவர் அவங்க கிரியை பண்ணும்படி ஜெபிக்கணும். இதான் வந்து மூணாவது point. Next finger, ring finger, மோதிர விரல். It represents the Lord Jesus. லூக்கா 19:10.
இழந்து தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன்
ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். ஸோ மனுஷகுமாரனுடைய கிரியை ரட்சிப்புல இருக்கு. ஸோ அவர் ரட்சிக்கிறதுக்கு வந்தது அவர் தான். தென் ரோமர் 5:10, அவருடைய குமாரனின் மரணத்தினாலே ரட்சிக்கப்படுறோன்ற ஐடியா. ஓகேவா? The ring finger represents Jesus. So இயேசு வந்து இவங்களுக்கு தேவைன்றதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்க லைஃப்ல கிரியேட் ஆகணும். ஸோ எல்லாருக்கும் வந்து இப்போ அவங்க சாத்தானுடைய கிரியை கட்டிட்டோம், தேவன் நினைவுக்கு வந்தாச்சு, பாஸ்டர் உள்ள இருந்து கிரியை பண்ண தொடங்கிட்டாரு. பட் ஒரு சுச்சுவேஷன் நடக்கணும். அந்த சுச்சுவேஷன்ல தான் அவங்க அப்படியே டேர்ன் ஆவாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன் வந்து மேபி ஒரு அவங்களோட ஏதாவது ப்ராப்ளமா இருக்கலாம். ஸோ காட் ஒரு மிராக்கிள் பண்ணி அந்த மிராக்கிள் இருந்து அவங்க ஜீசஸ் அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே டேர்ன் ஆகலாம். இல்லைன்னா ஒரு ரெவலேஷனா இருக்கலாம். அவங்க மைண்ட்ல சடனா வந்து ஜீசஸ் தான் உண்மையான ட்ரூத்ன்றது சடனா அவங்களுக்கு புரிய வரலாம். ஸோ அந்த சுச்சுவேஷன் அது கிரியேட் ஆகிறதுக்காக Jesus is important for my லைஃப்ன்றதை அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி ஒரு ஜீசஸ் அக்செப்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகணும் அப்படின்றதுக்காக ஜெபிக்கிறது அந்த நாலாவது ஃபிங்கர். ஓகே, கடைசியில் சுண்டு விரல், little finger. Okay, it represents humans or it represents us. ஓகேவா? ரோமர் 10:13, 14.
ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்?
ஸோ இதில் வந்து 5 வார்த்தைகள் வந்து டபுள் டபுளாக இருக்கும். தொழுது கொள்கிறவன் ரட்சிக்கப்படுவான், அவரை விசுவாசிக்கிறவன் தொழுது கொள்வான், கேள்விப்படுகிறவர்கள் விசுவாசிப்பார்கள், பிரசங்கப்படாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்?
எப்படி
ஸோ வந்து பிரசங்கம் பண்ணுகிறவன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் பிரசங்கம் பண்ணாதான் கேள்விப்படுவார்கள், கேள்விப்பட்டாதான் விசுவாசிப்பார்கள், விசுவாசித்தால் தான் தொழுது கொள்வார்கள், தொழுது கொண்டாதான் ரட்சிக்கப்படுவார்கள். ஸோ லாஸ்ட் ரெண்டு எண்ட்ல என்ன இருக்கு? பிரசங்கிக்கிறவன் ரட்சிக்கப்படுவார்கள். ஸோ பிரசங்கிக்கிறவன் ஒருத்தன் இல்லைன்னா ரட்சிக்கப்பட முடியாது. யோவான் 20:21, பிதா என்னை அனுப்புனது போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஏசாயா 6:8, யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான். ஸோ ரட்சிப்புல வந்து பிதாவை தேவன் கிரியை பண்றாரு, ஆண்டவராகிய இயேசுவும் கிரியை பண்றாரு, பரிசுத்தாவியானவர் கிரியை பண்றாரு. இருந்தாலும் நமது காரியமா யார் போவான்னு சொல்லிட்டு ஒரு ஆளை தேடுறாங்க. ரட்சிப்புன்ற ப்ராசஸ்ல ஒரு மனிதனும் தேவைப்படுறான். ஓகேவா? ஸோ இதுல நம்ம எப்படி சொல்லிக்கலாம்னா, இந்த லிட்டில் ஃபிங்கர் ரெப்ரசன்ட்ஸ் you.
எப்படி நீங்கள் ஜெபிக்கலாம்னா, ஆண்டவரே, இவங்க வாழ்க்கையில இவங்க உங்களை தெரிஞ்சு கொள்ளும்படி, ரட்சிப்படையும்படி என்ன வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். இங்கே இதான் வந்து லிட்டில் ஃபிங்கர் ரெப்ரசன்ட்ஸ். ஒருவேளை நீங்கள் ஜெபிக்கிறவங்க வந்து உங்கள் பக்கத்தில் இல்லை, நீங்கள் போய் அவங்கள்ட்ட பேச முடியாது, வேற வேற ஊரில் இருக்காங்கன்னா என்ன பண்ணலாம்? மத்தேயு 9:38, எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். இப்போ நான் அங்கே போய் அவர்கிட்ட சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல யாராவது பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கூட ஜெபிக்கலாம். ஓகேவா? ரட்சிப்பின் ஜெபத்துல அஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்கு. என்னென்ன பார்த்தோம்? The thumb represents God the Father. Put God in remembrance. Remind God that that person is important to God first. Then bind the strong man, the index finger. Middle finger is let the Holy Spirit work in that person's life. The ring finger is create a right situation for that person to accept Jesus. And the last finger is use me as an instrument in this process. இந்த அஞ்சு ஜெபத்தை சேர்த்து பண்ணாதான் இதுக்கு பேர் ரட்சிப்பின் ஜெபம். ஸோ இது எங்கேருந்து வந்துச்சுன்னா, கர்த்தருடைய சபைன்னு சொல்லிட்டு மீனம்பாக்கம்ல சென்னையில் ஒரு சபை இருக்கு. அங்கே பாஸ்டர் ராஜன் ஜான் ஒரு பாஸ்டர் இருந்தார். இந்த பாஸ்டர் வந்து டிஜே தினகரன் அங்கிள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் கூட வந்து ஒரு 10 இயர்ஸ் மேலே கூட இருந்தார். செக்ரட்டரியா, ஆர்கனைசரா, டிரான்ஸ்லேட்டரா எல்லா வேலையும் பண்ணிட்டு கூடவே இருந்தார். ஈவன் டிஜே தினகரன் அங்கிளுக்கு வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது இவரோட பிளட் டொனேஷன் கூட பண்ணியிருந்தார் அங்கிளுக்கு. ஸோ அப்புறம் வந்து அங்கிள் ஒரு டைம்ல இவர் கூப்பிட்டு, பாஸ்டர் ராஜன் கூப்பிட்டு, நீங்கள் தனியாக போய் மினிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்கள ப்ரேயர் பண்ணி அனுப்பி வச்சாங்க. ஸோ இவங்க வந்து மீனம்பாக்கம் அந்த ஏர்போர்ட் முன்னாடி ஒரு சைடில் வந்து ஒரு 3 ஃபேமிலிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க டெலிவரன்ஸில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக அந்த ஆன்ட்டி ப்ரேயர் பண்ணுவாங்க நிறைய. ஸோ வந்து சபை வளரணும், இப்போ நம்ம ஜெபம் பண்ணுறோம்ல, சபையை வளரணும், அநேகர் ரட்சிக்கப்படணுன்ற மாதிரி ஜெபிக்கிறோம். இதே மாதிரி தான் அவங்களும் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ பரிசுத்த வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த ஸ்ட்ராட்டஜி, இந்த 5 பாயிண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி பரிசுத்த சபையில் வந்து பேசுறாரு. இதை கேட்டதுக்கப்புறம் அவங்க ப்ரேயர் செல், கேர் செல்லாம் வீக்லி வீக்லி நடக்கும். ஸோ எல்லாத்துலேயும் வந்து இதே இந்த 5 பாயிண்ட் சொல்லி ஒவ்வொருத்தருக்காக அனுதினமும் ஜெபிக்கிறாங்க. இப்படி ஜெபம் பண்ணி என்ன ஆகுதுன்னா, அந்த தெருவே வந்து ரட்சிக்கப்படுது. ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து 3000 பேர் அந்த மேலே சபையில இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ப்ரேயர். ஓகே, ஸோ நம்மளை வந்து ரட்சிக்கப்படணுன்றதுக்காக ஜெபிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸை நீங்கள் ப்ரேயரில் யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் நம்ம ப்ரேயர் வந்து எஃபெக்டிவாக இருக்கும்.